எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இன்று 14/12/2023 டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் 28வது நாள் வியாழக்கிழமை. இன்று மாலை 6 மணிக்கு மேல் தென்மேற்கு வானில் மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் தெரியும். மாதா மாதம் அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது நாள் சந்திர தரிசனம் மேற்கு வானில் தோன்றும். ஒரு மாதம் தெரியும், ஒரு மாதம் மேகங்களால் மறைத்துவிடும், தெரிந்தும் தெரியாமலும் இருக்கும். ஆனால் கார்த்திகை மாதத்தை பார்க்கும்போது அடுத்த வருடம் மழை பொழிவதற்கு இந்த கார்த்திகை மூன்றாம் பிறைக்கும் மழைக்கும் சம்பந்தம் உண்டு. பெரியோர்கள், முன்னோர்கள், கிராமப்புற விவசாயிகள் இந்த மூன்றாம் பிறையை கண்டிப்பாக எல்லோருமே பார்ப்பார்கள். இன்று நிகழக்கூடிய மூன்றாம் பிறை மேகங்களால் மறைக்கப்பட வேண்டும். மூன்றாம் பிறை தெரியாமல் இருந்தால் மழை நன்றாக அடுத்த வருடம் பொழியும், விவசாயம் செழிக்கும். ஆறு, குளம், ஏரி, குட்டை, கிணறுகளில் நீர்மட்டம் உயரும். இன்று சந்திர தரிசனம் முழுமையாக தெரிந்தால் அடுத்த ஆண்டு மழை அளவு குறையும், விவசாயம் ஜொலிக்காது, விவசாயத்தில் பயிர்கள் காயும், குடிநீருக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும், பஞ்சம், பசி, பட்டினி, வறுமை. மழை நன்றாக பொழியவில்லை என்றால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும், விவசாயம் செழிக்காது, பொய்த்து போயிடும். எல்லோருமே இன்று மூன்றாம் பிறை தரிசனத்தை காணுங்கள். மேகங்களால் மறைக்கப்படுகிறதா அல்லது பளிச்சுன்னு வெறுமானமாக இருக்கிறதா அப்படின்னு பாருங்கள். இது வந்து உலக நாடுகள் அனைவருக்குமே பொருந்தும். எந்தெந்த பகுதியில் மூன்றாம் பிறையை மேகங்கள் மறைக்கிறதோ அந்தந்த பகுதியில் நல்ல மழை பொழியும். எந்தெந்த பகுதியில் மூன்றாம் பிறை பளிச்சுன்னு தெரியுதோ அந்தந்த பகுதியில் அடுத்த ஆண்டு மழை அளவு குறையும், விவசாயம் பொய்த்து போகும், குடிநீர் பற்றாக்குறை ஏற்படும், பஞ்சம், பசி, பட்டினி ஏற்படும். உலக நாடுகள் அனைவருக்குமே இந்த கார்த்திகை மாதம் மூன்றாம் பிறையை பார்த்து அடுத்த வருடம் மழை பொழியுமா பொழியாதா அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். இது வந்து அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டியது. நான் வந்து நகரத்தில் இருக்கிறேன், மழை பொழிந்தால் என்ன பொழியாவிட்டால் என்ன, எனக்கு என்ன அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. எல்லோருமே தண்ணி குடித்தே தீர வேண்டும். குடிநீருக்கு மழை பொழிந்தாதான் குடிநீர் வந்து மண்ணில் நீர் ஊறும். அதனால் எல்லோருமே இன்று நிகழ இருக்கும் மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை கண்டுகளியுங்கள். முழுமையாக சந்திர தரிசனம் தெரிந்தால் அடுத்த ஆண்டு பஞ்சம் வரும், பசி வரும், பட்டினி வரும். முழுமையாக மேகங்கள் சந்திரனை மறைத்தால் அடுத்த ஆண்டு நல்ல மழை பொழியும், விவசாயம் ஜெயிக்கும், எல்லாமே எல்லா தொழில் வேலையும் ஓஹோன்னு கொடி கட்டி பறக்கும். எல்லா இடங்களிலும் எப்படி இருக்கிறது என்று இன்று முழுமையாக அனைவரும் ஞாபகமாக சந்திரனை தரிசனம் செய்து அடுத்த ஆண்டு உங்களுடைய வளர்ச்சியை இன்றே கணித்து விடலாம். கடந்த ஆண்டு பெரும்பாலும் சந்திர தரிசனம் முழுமையாக தெரிந்தது. உள் மாவட்டங்களில் மழை இல்லாமல் விவசாயம் பொய்த்து போய்விட்டது. குடிநீர் பற்றாக்குறை கூட ஏற்பட்டு விட்டது. இது வந்து அனுபவத்தில் பார்த்த உண்மை. அடுத்த வருட வசதி வாய்ப்புகளை இன்றே கணித்து விடலாம். சந்திர தரிசனம் சகலவித நன்மைகளையும் உலக நாடுகளுக்கு கொடுக்க போகிறது.